திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 181, கூடல் காண்டம், மெய்க்காட்டிட்ட படலம் பகுதி 2. நாமும் நம்மைச் சூழ்ந்தெழுந்த சேனை வீரர்களோடு நாளைக்கு வருகின்றோம், நீயும் பாண்டியன் சபைக்கு வருவாய் என்று ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் அசரீரி வாக்கு அருளினார். அதை கேட்டு மகிழ்ந்த சுந்தர சாமந்தர் சந்தோஷமடைந்தார். இதற்கு அடுத்த நாள் எல்லாம் வல்ல ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் தமது பிரதம கணங்களை வேல்படை தாங்கிய போர் வீரர்களாக்கி தானும் தாவிச் செல்லும் ஒரு குதிரை வீரராக திருவிளையாடல் செய்யும் திருக்கோலம் பூண்டு வர இருக்கின்றார். மறுநாள் அந்த திருவிளையாடல் என்ற நாடகத்தை காண்பதற்கு இடப்பட்ட திரை போன்று அன்றைய மாலை பொழுதில் இருள் எங்கும் பரவியது. பெருமையில் சிறந்த சுந்தர சாமந்தர் என்ற சேனாதிபதி சிவ புண்ணியங்கள் குடிகொண்டிருக்கின்ற தனது வீட்டிற்குச் சென்றார். சுந்தர சாமந்தரின் இல்லம் வீடு என்பது எப்போதும் சிவனடியார்களை உபசரித்து பூஜித்து வருவதற்கோர் ஸ்தானமாக இருப்பது. எனவே அது சிவபுண்ணிய மனை ஆகும். வீட்டிற்கு திரும்பிய சுந்தர சாமந்தருக்கு இரவு முழுவதும் தூக்கம் வரவே இல்லை. படுக்கையிலிருந்து அடிக்கடி எழுந்து ஆகாயத்தை பார்ப்பார். எப்பொழுது இரவு பொழுது கழிந்து மறுநாள் விடியல் வரும், உதயம் வரும் என்று பார்த்து கொண்டே இருப்பார். இறைவனார் மதுரை திருநகரிலே எழுந்தருளும் திருக்கோலத்தை காண வேண்டும் என்று மிகப்பெரிய அவா, அதோடு அரசனது கடமையை செலுத்த வேண்டும், நிறைவேற்ற வேண்டும் என்ற கருத்து. தன்னுடைய இந்த கருத்தினை நிறைவேற்ற ஸ்ரீ சோமசுந்தர பெருமானே எழுந்தருள வருகின்றார் என்ற ஆர்வம், பேர் அவா. இதன் காரணமாக அன்று இரவு முழுவதும் நித்திரை செய்யாமல் அடிக்கடி படுக்கையிலிருந்து எழுந்து ஆகாயத்திலே விளங்கும் கணக்கில்லாத நட்சத்திரங்களை பார்த்து நாழிகை வரையறுத்து சிவபெருமான் எழுந்தருளும் திருக்கோலத்தை காண விரும்பி இரவு பொழுது முற்றும் அளவு செய்து கொண்டே இருந்தார். தெளிவுமிக்க வேதங்களும் தெளிந்து உணராத பரஞ்சுடராகிய சோமசுந்தர கடவுள் தனது அன்பராகிய சுந்தர சாமந்தர் பொருட்டு ஒரு திருவடிவம் தாங்கி குதிரையின் மேலே ஆரோகணித்து வரும் திருப்படை எழுச்சியை காண வேண்டும் என்ற ஆவல் கொண்டு முந்தைய நாள் கடலிலே மூழ்கி அமைந்திருந்த சூரியன் இருளாகிய அழுக்கினை போக்கி புனிதமாகிய அந்த சூரியன் கிழக்கு கடலில் வந்து உதித்தார். சிவபெருமானது திருப்படை எழுச்சி இன்று நடைபெற இருக்கின்றது. அதை காண வேண்டுமென்றால் தேக சுத்தி செய்து கொண்டு புனிதமாக வரவேண்டும். அதற்கேற்ப சூரியன் தேகசுத்தி செய்து நீராடி வந்தார். ஒரு பெரும் காப்பியம் அதனுடைய உறுப்புகளில் ஒன்று சூரிய அஸ்தமனம் சூரியோதயத்தை வர்ணித்து கூறுவது. அந்த இலக்கணத்தை இங்கே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அமைத்து பாடி அருளியிருக்கின்றார். தெளிவுமிக்க வேதங்களும் தெளிந்துணராத சிவபரஞ்சுடர் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான். ஆன்மாக்கள் விதிகளையும் விலக்குகளையும் சந்தேக விபரீதம் இன்றி உணர்ந்து உய்வதற்கு ஆன்மாக்களது அறியாமையை போக்குவதால் மறைகள் அவை தெருள் தரு மறைகள் என்றும், இவை பாசஞானமாகிய சொல் பிரபஞ்சம் ஆதலால் தேரா எனவும், இறைவனை தரிசிப்பவர்க்கு அகத்தூய்மை மட்டுமன்றி புறத்தூய்மையும் வேண்டும், அதை சூரியனே எடுத்து காட்டுகின்றார் என்றும் இந்த திருப்பாடலில் அமைந்திருக்கின்ற நுட்பங்கள். வீரர்களில் ஆண் சிங்கம் போன்ற சுந்தர சாமந்தர் மனம் இசைந்து சென்று நான்மாடக் கூடலாகிய மதுராபுரியில் எழுந்தருளிய கிருபாமூர்த்தியாகிய சோமசுந்தர கடவுளை நமஸ்கரித்து கைகுவித்து யாசித்து துதித்து திரும்பி வந்து குலபூஷண பாண்டியனார் அரண்மனைக்குச் செல்கின்றார். அப்படி பாண்டியனார் அரண்மனைக்கு செல்லும் போது அங்கே சிவபெருமானின் திருப்படை எழுச்சி வருகின்றது. 4 திருப்பாடல்களில் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் சிவபெருமான் மெய்க்காட்டுக் கொடுக்க எழுந்தருளிய திருக்கோலத்தை வர்ணிக்கின்றார். சிவபெருமானின் கணங்கள், சிவகணங்கள் அர்த்தச்சந்திரன் போன்ற வக்ரதந்தங்களை உடைய சங்கு கர்ணன் முதலான வெற்றி பொருந்திய பரிஜனங்களாய் இருக்கின்ற சிவகணங்கள், ஆழ்ந்த பெரும் வயிற்றை உடைய குண்டோதரன் முதலான மலை போன்ற குறுகிய கால்களை உடைய பூத வீரர்கள், வீரகண்டை உடைய வலிய கால்களையும் வன்மையையும் உடைய சேனை வீரர்களாகி வருகின்றார்கள். சிவகணங்களும் சிவபூத வீரர்களும் சேனை வீரர்களாகி வருகின்றார்கள். இந்த சேனை வீரர்கள் ஏந்தியிருக்கின்ற ஆயுதங்கள் நீண்ட அச்ச வடிவாகிய வடிவ வாள், குந்தம், எரியாயுதம், சக்கரம், உதிரம் பொருந்திய மழு, வில், வேல் முதலாக சொல்லப்பட்ட 18 வித ஆயுதங்களையும் தாங்கிக் கொண்டு சிவந்த கைகளை உடையவரும் காலில் கட்டிய வீரக்கழல் அணிந்தவர்களும் காற்றை விட வேகமான நடையை உடையவர்களுமாய் படை வீரர்கள் சூழ்ந்து வருகின்றார்கள். வாரில் கட்டிய வீரக்கழல் அணிந்த காலை உடைய நந்தி மாகாளரும் பிருங்கியும் வெற்றி மாலை தரித்த நிகும்பனும் கும்போதரனும் முதலான சிவகணத் தலைவர்கள் எல்லோரும் போர்த்தொழிலுக்குரிய கவச்சம் பூண்டு திரிபுன்றத்தை நெற்றியில் அணிந்து வாழ் படை தாங்கி குதிரைச் சேவகராய் சூழ்ந்து வருகின்றார்கள். நெருங்கிய சாமரைகளும் மயில் பீலிகளும் குடைகளும் துவஜக் காடுகளும் எங்கும் சூழ்ந்து வர மேக ஒலியும் நானாவித வாத்தியங்களெல்லாம் ஒலிக்கவும் இவர்களது மத்தியிலே எம்பெருமான் எல்லாம் வல்ல சோமசுந்தர பெருமான் அந்த சிவ பரம்பொருள் தன்னுடைய ரிஷப வாகனத்தையே குதிரையாக ஆக்கி அந்த குதிரையில் ஆரோகணித்து அருளி ஒப்பில்லாத வீரராக கால்மாறி ஆடியருளிய சோமசுந்தர பெருமான் வந்தருளுகின்றார். பல்லியம் ஒலிக்கும் ஆர்ப்பும் பாய்பரி கலிக்கும் ஆர்ப்பும் சொல்லொலி மழுங்க மள்ளர் தெளித்திடும் ஆர்ப்பும் ஒன்றி கல்லெனும் சும்மைத்தாகி கலந்தெழு சேனை மேனாள் மல்லன் மாநகர் மேல் சீறி வருகடல் போன்றதன்றே. பல வாத்தியங்கள் ஒலிக்கும் கோஷமும் பாய்ந்து செல்லும் குதிரைகள் கனைக்கும் கோஷமும் மேக கோஷமானது மழுங்கும்படி வீரர்கள் பேரொலி செய்யும் கோஷமும் தம்முள் கலந்து கல் என்னும் ஆரவாரத்தை உடையதாகி கலந்தெழுந்த சேனையின் வருகையானது முன்னொரு காலத்தில் மதுராபுரியின் மேல் வருணன் ஏவ ஆக்ரோஷித்து வந்த கடலை போன்று இருந்தது. சேனையின் வருகையை பார்த்து பாண்டியனுக்கு முன் சென்ற சேனை தலைவராகிய சுந்தர சோமந்தர் பாண்டிய மன்னனது பாத நிழலை அடைந்து சேனை வருகின்றது என்று கூற குலபூஷண பாண்டியனார் மகிழ்ச்சியடைந்து அரண்மனை வாசலிலே வந்து அங்கே இருந்த மண்டபத்திலே செம்பொன்னாலான சிங்காசனத்திலே அமர்ந்தார். சேதிராயன் என்னும் வேடுவ பகை மன்னனை கொல்லும் மகிழ்ச்சி பொங்க சேனை பெருக்கத்தைக் கண்டு இவர்கள் எந்தெந்த தேசத்திலிருந்து வந்த சேனா வீரர்கள் என்று கேட்கின்றார் பாண்டிய மன்னர். தன் எதிரே கடல் போன்று இருக்கின்ற சேனைகளை பார்த்து இந்த வீரர்களெல்லாம் எந்தெந்த தேசத்திலிருந்து வருவித்தீர்கள் என்று சுந்தர சாமந்தரை கேட்கின்றார் பாண்டிய மன்னர். தன் மனக்கவலை ஒழிந்த வருத்தமில்லாத சுந்தர சாமந்தர் பாண்டிய மன்னர் முன் நின்று ஒரு பொற்பிரம்பை தன் கையிலே எடுத்து அந்த சேனா வீரர்கள் கூட்டங்களையெல்லாம் வரிசை வரிசையாக நிறுத்தச் சொல்கின்றார். அவ்வாறு வரிசைப்பட நிறுத்திய பின் பாண்டிய மன்னருக்கு சுந்தர சாமந்தர் விளக்குகின்றார். மன்னர் பெருமானே, ஐயனே, இவர்கள் கொங்கு நாட்டவர்கள், இவர்கள் குரு நாட்டவர்கள், இவர்கள் கங்க நாட்டவர்கள், இவர்கள் கருநாடக நாட்டவர்கள், இவர்கள் அங்க நாட்டவர்கள், இவர்கள் ஆரிய நாட்டவர்கள், இவர்கள் வங்க நாட்டவர்கள், இவர்கள் மாளவ நாட்டவர்கள், ஐயனே, இவர்கள் குலிங்க நாட்டவர்கள், இவர்கள் கொங்க நாட்டவர்கள், இவர்கள் தெலுங்கு நாட்டவர்கள், இவர்கள் சிங்கள நாட்டவர்கள், ஐயனே, இவர்கள் கலிங்க நாட்டவர்கள், இவர்கள் கௌட நாட்டவர்கள், ஐயனே, இவர்கள் ஓட்டிய நாட்டவர்கள், ஐயனே, இவர்கள் கொல்லர்கள், இவர்கள் கூர்ச்சர்கள், இவர்கள் பல்லவர்கள், இவர்கள் பப்பரர்கள், இவர்கள் வில்லர்கள், இவர்கள் பரவிய விதேக நாட்டினர்கள், இவர்கள் கடார தேசத்தவர்கள், இவர்கள் கேகேய நாட்டிலிருந்து வந்தவர்கள், இவர்கள் மகத நாட்டிலிருந்து வந்தவர்கள், இவர்கள் காஞ்சி நாட்டிலிருந்து வந்த நாகரீகத்தை உடையவர்கள், இவர்கள் நம்முடைய நாட்டவர்கள் என்று அவரவருடைய உருவத்தை காட்டி அறிவிக்கின்றார் சேனாதிபதி சுந்தர சாமந்தர்.
இவற்றையெல்லாம் கூறிய சுந்தர சாமந்தர் மேலும் கூறுகின்றார், இத்தகைய தன்மை உடைய தூர தேசத்தவர்களெல்லாம் இவ்விடம் எவ்வாறு வந்தார்கள்? அவர்களை இவ்விடம் வரவழைத்த சதுரப்பாட்டை என்ன, எப்படி இவர்களெல்லாம் வந்தார்கள் என்று மட்டும் கேட்டருள வேண்டாம் பெருமானே. அரசனே, உன்னுடைய பெறுதற்கரிய பொருளையெல்லாம் கணக்கின்றி செலவு செய்ததனால் இவர்களெல்லாம் வந்தார்கள் என்று கூறினார் சுந்தர சோமந்தர். குலபூஷண மன்னர் பெருமான் அந்த சேனையை பார்வையிடுகின்றார். அந்த சேனையில் கடல் போன்று இருக்கின்ற அந்த பெரிய சேனையின் உள்ளே தூரத்தில் ஒரு வெற்றி பொருந்திய குதிரையை செலுத்தி பின்னே பொருந்த நிற்கும் ஒரு ஒப்பில்லாத வீரத்தை உடைய ஒரு அதிசய திருவுருவத்தை பார்க்கின்றார் குலபூஷண பாண்டியனார். எம்பெருமான் சோமசுந்தர கடவுளே தான் ஒரு வீரராக தலைமையேற்று இந்த பெரிய சேனையை நடாத்தி அந்த சேனைக்கு உள்ளே திருக்காட்சி தருகின்றார். அப்படிப்பட்ட அந்த பெருமானை பார்த்து இந்த ஒப்பற்ற வீரர் யார் என்று குலபூஷண பாண்டியனார் கேட்கின்றார். சுந்தர சாமந்தர் உடனே மன்னரை பணிந்து, ஐயனே, கடல் போன்று பெருகியிருக்கின்ற இந்த சேனை பெருக்கில் தாங்கள் சுட்டுவது யாரை என்று நான் எப்படி உணர்ந்து சொல்வது என்று கூறுகின்றார். சிவபெருமானின் அளத்தற்கரிய பெருமையும் தனது பணிவும் தோன்ற அன்னவர் சேனை வெள்ளத்தி யாரை என்று அறிவது என்று கூறுகின்றார். அந்த சிவபரம்பொருள் சுட்டறிவினால் எட்டப்படாதது. சிவஞானம் ஒன்றே கண்ணாக கொண்டு அவன் காட்டினால் அல்லது நம்மால் காண இயலுமா? எனவே சுந்தர சாமந்தர் யாரை தாங்கள் குறிப்பிடுகின்றீர்கள் என்று அரசரை கேட்க, அரசர் அந்த திவ்யமான திருவுருவத்தை கொண்டு இருக்கின்ற அந்த வீரரை இந்த இடத்திற்கு அழைத்து வாருங்கள் என்று பாண்டிய மன்னர் கூற, அப்பாண்டியனுடைய வழிபட்டு செல்வார் போல போருக்குரிய கவசம் சாத்தி வந்த பெருமானாரும் சென்றார். பாண்டியன் மிக்க மகிழ்ச்சி அடைந்து அழகிய பொன்னால் ஆகிய நவமணிகள் அழுத்திய ஆபரணங்களையும் பீதாம்பரத்தையும் கொடுத்தார். பாண்டிய மன்னர் கொடுத்த அவைகளை ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் வாங்கி தரித்து தன் பரிஜனங்களாயிருப்பவர்களுக்கும் கொடுத்தருளினார். உண்மையில் ஒரே வள்ளலாக இருக்கக்கூடிய எம்பெருமான் பாண்டிய மன்னர் கொடுத்த பொருட்களை வாங்கியது என்பது அது சுந்தர சாமந்தர் என்ற தன்னுடைய பக்தருக்காக. சுந்தர சாமந்தர் தனது மனத்தில் அன்பிற்குரிய வழிபாட்டிலிருந்து சிறிதும் தவறுபடாத பக்தர். அந்த அடியவருக்காக பாண்டிய மன்னர் கொடுத்த பொருட்களையெல்லாம் வாங்கி தரித்து தன் பரிஜனமாயிருப்பவர்களுக்கும் கொடுத்தருளினார் எம்பெருமான். அரசன் கூப்பிட்டவுடன் அரசன் வழி செல்லுவதும் அரசன் பரிசாக தந்த ஆபரணம் முதலியவற்றை பெற்றதும் தமது அடியார் நிமித்தம்தான். உள்ளத்தின் அன்பு தவறுதல் இல்லாத தம் அடியார் பொருட்டு வாங்கி தரித்து தம் பரிஜனங்களுக்கும் கொடுத்தருளினார் அவற்றையெல்லாம். அதோடு எம்பெருமானார் ஆராய்ந்தெடுத்த உத்தம அஸ்வத்தை நடத்தி அதனை ஐந்து கதிகளிலும் செலுத்தி காண்பிக்கின்றார். குதிரைகளை செலுத்துகின்ற கதிகள் ஐந்து. அவை மல்லகதி, மயூரகதி, வானரகதி, வல்லியகதி, சரகதி என்று ஐந்து வகையான நடைகள். இவைகள் மெல்லிய நடை, விரைந்த நடை, இரு கால் தூக்கி ஆடி வரும் நடை, சுற்றி ஓடுகின்ற நடை, முழு ஓட்டம் என்று கூறப்படும். இத்தகைய ஐந்து கதிகளையும் அஸ்வத்தினை வைத்து நடத்தி காட்டுகின்றார் எம்பெருமான். அப்படி நடத்தி காட்டி தன்னுடைய சேனை வெள்ளத்தின் உள்ளே புகுந்து விடுகின்றார். அதே சமயத்தில் ஒரு தூதுவன் ஓடி வந்து குலபூஷண பாண்டியனாரிடம் சொல்கின்றார், மன்னா, சேதிராயன் என்ற நம்முடைய பகைவன் வேட்டைக்குச் சென்றபோது ஒரு புலியினால் கொல்லப்பட்டு மடிந்து விட்டான் என்று அந்த தூதுவன் பாண்டிய மன்னரிடம் வந்து கூறுகின்றான். முரசொலிக்கும் சேனையை பார்த்து முகமலர்ச்சியுற்று மகிழ்வுற்ற பாண்டியனும் இந்த செய்தியை கேட்டும் மகிழ்ச்சி அடைகின்றார். அதோடு சேனை தலைவராகிய சுந்தர சாமந்தருக்கு பெரும் சிறப்பமைந்த சேனை தலைமையோடு வேறு பல அதிகாரமும் பரிசுகளும் கொடுக்கின்றார். வந்து மெய்காட்டிட்டு கொடுத்து யாவரும் துதிக்க நின்ற சேனைகள் தத்தம் ஊர்களுக்கு செல்லலாம் என்று பாண்டிய மன்னர் விடை கொடுக்கின்றார். சுந்தர சாமந்தரும் சேனைகளெல்லாம் தங்கள் தங்களது சிறந்த தூரதேசங்களுக்கு செல்லும்படி விடை கொடுத்தார். நான்மாடக் கூடலாகிய மதுரையில் எழுந்தருளிய சோமசுந்தர கடவுள் மானுட வடிவம் கொண்டு வந்த சிவகணங்களோடும் அவ்விடத்தில் எப்படி வந்து அருளினாரோ நின்று அருளினாரோ அதே போன்று அப்பொழுதே அந்தர்கதம் ஆயினார். தாமிரபரணி சூழ்ந்து நிற்கின்ற நாட்டை உடைய குலபூஷண பாண்டியன் இதனை கண்டு அதிசயித்து மனதில் ஐயம் கொண்டு ஆராய்ந்து பார்க்கின்றார். இங்கே வந்து எழுந்தருளியது நமது மதுரைப்பதியில் எழுந்தருளியிருக்கும் சோமசுந்தர கடவுள் செய்த திருவிளையாடல் அல்லவா என்று கருதி உண்மையை உணர்ந்து ஆனந்த பாஷ்பம் சொரிந்து உடல் முழுவதும் மயிர்கூச்செறிய மெய்யன்பே வடிவமாகி நிற்கின்றார். சுந்தர சாமந்தர் என்ற சேனாதிபதி பாண்டிய மன்னனுக்கு அரசியல் செலுத்துவதில் துணைவராயிருந்ததோடு பாண்டிய மன்னரின் உயிருக்கும் துணைவராக இருக்கின்றார் என்பதை உணர்ந்து சுந்தர சாமந்தரை பார்த்து, மதுரை பதியை உடைய சோமசுந்தர கடவுளே, உமக்காக எளிதில் வந்தருளினார் என்றார். சுந்தர சாமந்தரே, இனி நீரே எனக்கு அந்த சோமசுந்தர கடவுள் என்று சந்திர மரபில் வந்த குலபூஷண பாண்டியனார் சுந்தர சாமந்தருக்கு வேண்டியனவெல்லாம் தந்து மனக்கவலை இல்லாமல் அரசியல் நடத்தி வருகின்றார். நீரே எனக்கு அந்த சோமசுந்தர கடவுள் என்று பாண்டிய மன்னர் துதிக்கின்றாரே. தாவர சங்கமங்கள் என்று இரண்டு உருவில் நின்று மாபரன் பூசை கொண்டு மண்ணுயிர்க்கு அருளை வைப்பான் என்ற சிவஞான சித்தியார் திருவாக்கின்படி சிவபெருமான் அடியவர்களிடத்தே வசிப்பதால் அடியார்களை சிவபெருமானே என்று உபசரித்தல் அது சிவபெருமானை உபசரித்தலாகவே ஆகும். இவ்வாறு மெய்க்காட்டிட்ட படலம் அமைகின்றது. மெய்யினை காட்டல் என்றால் திருமேனியை காட்டுதல் என்று பொருள். இவ்வாறு மெய்க்காட்டிட்ட படலம் அமைகின்றது. இந்த மெய்க்காட்டிட்ட திருவிளையாடலை ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திருவாசகத்தில் கீர்த்தி திரு அகவலில் 66, 67வது அடிகளில் அருளுகின்றார். மெய்க்காட்டிட்டு வேண்டுரு கொண்டு தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும் என்று இதனை அருளுகின்றார். தன் திருவுள இச்சைப்படி அடியார் ரக்ஷை நிமித்தம் வேண்டிய திருவுரு கொண்டதோடு மட்டுமல்ல, பாண்டிய ராஜாவுக்கு மெய்க்காட்டிட்ட திருவிளையாடல் பெருமையை அன்பால் காட்டினார் என்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளுகின்றார்கள். தகுதி உடைய படைத்தலைவன் போல உருக்கொண்டு தம் படைகளின் எண்ணிக்கையை கணக்கிட்டு காட்டிய திருவிளையாடல் இது. மெய் காட்டுதல் என்றால் ஆட்களின் இருப்பு எண்ணிக்கையை சரிபார்த்தல் என்று பொருள். அப்படி எம்பெருமான் படைத்தலைவனாக படை வீரர்களோடு வந்து படையை நடத்தி காட்டிய திருவிளையாடல் அதனை எம்பெருமான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளும் திருவாசகத்திலே அருளியிருக்கின்றார் என்று நாம் பார்க்கின்றோம். இவ்வாறு மெய்க்காட்டிட்ட படலம் நிறைவடைகின்றது. இனி 31வது உலவாக்கிழி அருளிய படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.